Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க எதிர்பார்த்த கலெக்ஷன் உங்க SM புட்டிக்ல நிறைய ரீஸ்டாக் பண்ணிட்டோம். என்ன கலெக்ஷன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆன்லைன்ல நம்ம இது வரைக்கும் போடவே இல்லை. ஆஃப்லைன்ல ஆனா பயங்கரமா சேல் ஆயிட்டு இருக்கு. ஆன்லைன்ல அதிகமா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய புட்டிக்ல. இதுதான் 499 மட்டும் தான் நம்ம SM புட்டிக்ல. இதோட கலர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப கியூட்டான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். 499 மட்டும் தான். ஃபாஸ்டா என்னோட ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளவு ஸ்டாக் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கலெக்ஷன் வந்து நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம். பாருங்க, ஒவ்வொரு கலர்லையும் கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸ் பக்கத்துல அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. வேணும் அப்படிங்கிறவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. போன வாட்டி 100 பீஸ் வந்து 2 or 3 டேஸே ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நீங்க வந்து ஃபாஸ்டா என்னோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்டா ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான மெரூன் கலர் பாருங்க. அந்த ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க சர்க்கிள். ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. மெரூன் கலர் ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கு. சாரி பார்க்கவே ஓப்பன் பண்ணோன்னே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது சூப்பரான ஒர்க் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். சாரி பாருங்க, கட்டினோன்னு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெரூன் கலருக்கு சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாவே கொடுத்துருக்காங்க. பாருங்க, பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இந்த சாரி வேணும், இந்த கலர் வேணும் அப்படின்னா என்னோட ஸ்க்ரீன்ல டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேற கலர் பார்த்துடலாம். ரொம்ப அழகான சூப்பரான ஃபேண்டா கலர் பத்தி பார்க்க போறோம். பாருங்க, ஃபாயில் பிரிண்ட் அதுல ஃபேண்டா கலருக்கு எவ்வளோ சூப்பரா கோல்டிஷா அவ்வளோ அழகா இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அப்படியே லைட்டிங் பார்க்கும்போது அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்ட் லுக் இருக்கு. சிம்பிளா பார்ட்டி வியருக்கு நீங்க போனீங்கனாலும் இதை கட்டினீங்க அப்படின்னா அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு வந்து 499 மட்டும்தான். டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க, உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபேண்டா கலர் கட்டினோடனே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரீட்டியா இருக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த கலர் வேணும் அப்படின்னா டக்குன்னு வாட்ஸ்அப்ல வாங்க, இந்த ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேற ஒரு கலர் பார்த்துடலாம். பியூட்டிஃபுல்லான சாரி கலெக்ஷன் ரொம்ப அழகா இருக்கு. நேர பார்க்கும்போது அந்த ஃபாயில் பிரிண்டுக்கும் உங்களுக்கு ப்ளூ கலர், ராயல் ப்ளூ கலருக்கும் யாருக்குமே ராயல் ப்ளூவை பிடிக்காம இருக்காது. கலரானவங்க கருப்பானவங்க யாருக்கும் இந்த கலரு அந்த ஃபாயில் பிரிண்டுக்கு இந்த ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த கலர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டரை குயிக்காக பிளேஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. கட்டிடலாமா? கட்டி பார்த்துடலாமா? ஒரு வாட்டி கட்டினா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க கட்டி பார்க்கலாம். சாரி ஃபுல் ஆரி ஒர்க் பிளவுஸோட நேவி ப்ளூ கலர் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு. பாருங்க, ஆரி ஒர்க் பிளவுஸையும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரீட்டியா இருக்கு. இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் ரொம்ப மேட்சிங்காகவும் ரொம்ப அழகா சிக்வன்சி கொடுத்துருக்காங்க. சிக்வன்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான சிக்வன்சியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பாருங்க, சாரி பல்லு செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஃபுல் வியூ நல்ல கிராண்ட் லுக்ல இருக்கு ஃபுல்லா. இந்த சாரி வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபாஸ்ட்டாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற ஒரு கலர் பார்த்துடலாமா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான சூப்பரான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இந்த சிக்வன்சியே ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ராமர் கிரீன் இந்த கலர் வேணும் அப்படின்னா குயிக்காக ஃபாஸ்ட்டாக என்னோட வாட்ஸ்அப் வந்துருங்க. ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. 499 மட்டும்தான் இதோட ப்ரைஸ். 499 மட்டும்தான். எந்த புட்டிக்லையுமே கொடுக்க மாட்டாங்க. கமெண்ட் பாக்ஸில் போய் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க சாரியோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? Thank you. ரொம்ப ப்ரீட்டியான colour Ramar green colour. Saree கட்டினோடனே அந்த ஃபாயில் பிரிண்டுக்கு அப்படியே சாரி தக்கதகன்னு இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு சாரி. சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ரிச் லுக் கொடுக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா குயிக்காக என்னோட வாட்ஸ்அப் வந்துருங்க. ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பட்ரோஸ் ராணி பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலர் வந்து அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு. பல்லுலாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா இருக்கு. ஃபாயில் பிரிண்ட் வந்து எதுக்கெல்லாம் எடுக்குமோ, எந்த கலருக்கெல்லாம் எடுக்குமோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி கலர் காம்பினேஷன் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரீட்டியா, ரொம்ப சூப்பரா, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு. இந்த கலர் வேணும் அப்படின்னா டக்குனு என்னோட வாட்ஸ்அப் வந்துருங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 499 மட்டும்தான். இது என்ன கலர் பிளவுஸ்? ரொம்ப கியூட்டான கலர் சிக்வன்சி ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்க கலெக்ஷன் இது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 499 மட்டும்தான். ரொம்ப ப்ரீட்டியான கலர், அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கு. ஓப்பன் பண்ணும் போதே ஒரு லாவெண்டர் கலர் ரொம்ப ப்ரீட்டியா இருக்கு சாரி. பாருங்க, ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அட்ராக்ஷனான கலர் இருக்கு. பியூட்டிஃபுல்லான ஒரு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு. பிளவுஸ் பார்த்துடலாம்.
பியூட்டிஃபுல்லான சிக்கன் ஒர்க்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணும் அப்படின்னா டக்குன்னு என்னோட வாட்ஸ்அப் வந்துருங்க. 8526105243 வாட்ஸ்அப்புக்கு ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் எஸ்எம் புட்டிக்கில் மட்டும்தான் 499 மட்டும்தான், 499 மட்டும்தான். வேணும் அப்படின்னா ஆர்டரை பிளேஸ் குயிக்காக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சாரி கட்டினோடனே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஃபாயில் பிரிண்ட் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இந்த சாரீ வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, குயிக்காக ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ வருது, என்னெல்லாம் கலெக்ஷன் போடுறோம், என்னெல்லாம் ஆஃபர் வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சாரீ கலர் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கியூட்டான தீபாவளி கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப சூப்பரான மெரூன் கலர் பாருங்க. அந்த ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சர்க்கிள் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. மெரூன் கலர் ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கு. சாரி பார்க்கவே ஓப்பன் பண்ணோன்னே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது சூப்பரான ஒர்க் பிளவுஸ கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். சாரி பாருங்க, கட்டினோட எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெரூன் கலருக்கு சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாவே கொடுத்துருக்காங்க. பாருங்க, பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இந்த சாரி வேணும், இந்த கலர் வேணும் அப்படின்னா என்னோட ஸ்க்ரீன்ல டக்கு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேற கலர் பார்த்துலாம். ரொம்ப அழகான சூப்பரான ஃபேண்டா கலர் பத்தி பார்க்க போறோம். பாருங்க, ஃபாயில் பிரிண்ட் அதுல ஃபேண்டா கலருக்கு எவ்வளவு சூப்பரா கோல்டிஷா அவ்வளோ அழகா இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அப்படியே லைட்டிங் பார்க்கும்போது அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்ட் லுக் இருக்கு. சிம்பிளா பார்ட்டி வியருக்கு நீங்க போனீங்கன்னாலும் இதை கட்டினீங்க அப்படின்னா அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு வந்து 499 மட்டும்தான். டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க, உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபேண்டா கலர் கட்டினோடனே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரீட்டியா இருக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த கலர் வேணும் அப்படின்னா டக்குன்னு வாட்ஸ்அப்ல வாங்க, இந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேற கலர் பார்த்துடலாம்.